அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 8/12/2024 கார்த்திகை மாதத்து 23ஆம் நாள் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் அஷ்டமி. பைரவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளான இன்று தீய செய்வினை பாதிப்புகளில் இருந்து நீங்குவதற்கும், கண்திஷ்டி தோஷங்களிலிருந்து நீங்குவதற்கும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகுவதற்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்குவதற்கும் இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இரவு தூங்கும் முன் செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்கும். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கடன் ஆகட்டும், குடும்பத்தில் பிரச்சனை அடிக்கடி ஏற்படுவதாகட்டும், குழந்தைகளுக்கு அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவது, உணவு அடிக்கடி வீணாவது, இது எல்லாத்துக்குமே காரணம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய வைப்ரேஷன் தான், அதாவது கெட்ட வைப்ரேஷன் தான். இதை நீக்குவதற்கு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி இது மாதிரி நாட்களில் எளிமையான தோஷம் நீக்கும் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே போதும். இதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9 மிளகுகள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் எள் எடுத்துக்கோங்க. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் தான் இருக்கும். கடுகு, எள், அடுத்தது மிளகு. மிளகு மட்டும் எண்ணி எடுத்துக்கோங்க, மற்றது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் தர்பப்புல் இருந்தால் ரொம்ப நல்லது, அதை வச்சு எரிங்க. தர்பப்புல் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி கற்பூரம் சேர்த்து எரிக்கணும். இதை எப்படி எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கருப்பு நிற துணியில் இப்போ நான் சொன்ன 3 பொருட்களையும் போட்டு டைட்டாக கட்டிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சுற்றுங்க. சுற்றிட்டு இதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க. அந்த கடுகு வெடிக்க வெடிக்க, மிளகு வெடிக்க வெடிக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சும பரிகாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடியதான். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.